Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கூடலூர் உதகை சாலையில் பகல் நேரங்களில் உலாவரும் கரடி வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அச்சம் வீடியோ வைரல். நீலகிரி மாவட்டம் அடர்ந்த வனப்பகுதி சூழ்ந்த இடமாகும். இந்த வனப்பகுதியில் கரடி, மான், காட்டெருமை, சிறுத்தை, புலி, யானை உள்ளிட்ட வனவிலங்குகள் வாழ்ந்து வருகின்றன. உதகை, கூடலூர், குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் தற்பொழுது கரடிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. கரடிகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதிகளுக்குள் உலா வருகின்றன. இதனால் அவ்வப்பொழுது மனிதர்களை தாக்கும் சூழலும் உருவாகியுள்ளது. இந்நிலையில் கூடலூர் உதகை மலைப்பாதை வனப்பகுதியிலிருந்து அருகில் உள்ள தேயிலை தோட்டம் மற்றும் சாலையில் பகல் நேரங்களில் கரடி உலா வந்த சம்பவம் பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அங்கு வந்த கரடி நீண்ட நேரம் அப்பகுதியிலேயே சுற்றித் திரிந்தது. மேலும் அங்குள்ள பாறையில் நடந்து சென்று அப்பகுதியில் நீண்ட நேரம் அமர்ந்து ஓய்வெடுத்தது. இதனால் அந்த பகுதியில் தேயிலை பறிக்கச் செல்ல தொழிலாளர்கள் கடும் அச்சமடைந்துள்ளனர். மேலும் வாகன ஓட்டிகள் கரடி செல்லும் வீடியோ காட்சிகள் செல்போனில் வீடியோ பதிவு செய்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். இந்த வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது. தொடர்ந்து அந்த பகுதிக்கு வந்த வனத்துறையினர் கரடியினை வனப்பகுதிக்குள் விரட்டும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வனத்துறையினர் வாகன ஓட்டிகளை கவனமுடன் வாகனங்களை இயக்கிச் செல்ல வேண்டும் என்று, கரடியை கண்டவுடன் வீடியோ பதிவு செய்வதை தவிர்க்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.